Hi friends, welcome to Jaya's Garden. மாடியிலேருந்து சுண்டைக்காய் அப்புறம் மணத்தக்காளி காயெல்லாம் பறிச்சுட்டு வந்தாச்சு. உடனே அதோட வேலையை பார்த்துடணும். அதனால் நான் இப்போ என்ன பண்ணுவேன்னா எல்லாத்தையும் வாஷ் பண்ணிட்டேன். சரிங்களா? வாஷ் பண்ணிவிட்டு சுண்டைக்காவை இது மாதிரி குட்டி பிளேட்டில் போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு கல் வச்சு லேசாக லேசாக அப்படி தட்டினா போதும். இந்த மாதிரி ஒரு பத்து பத்து காயாக போட்டு லேசாக தட்டினீங்க அப்படின்னா இது ரெண்டாக பழந்துக்கும். அந்த மாதிரி பழந்தோடனே இப்படி தட்டி வச்சுக்கோங்க. தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஆனால் மொத்தமாக போட்டு அவ்வளோத்தையும் இப்படி தட்டினோம் அப்படின்னாக்கா ஒரு இது வந்து உடஞ்சிருக்கும், ஒரு இது உடையாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு தட்டிக்கணும். இப்போ இதெல்லாமே ரெண்டு ரெண்டாக லைட் லைட்டாக தட்டி வச்சுட்டேன். இது வந்து சும்மா தான் அப்படியே வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு போட்டு இப்படியே பசறிட வேண்டியதான். இதை தூக்கி வெயிலில் வச்சு ஒரு நல்ல ஒரு நாலு நாள்லேருந்து ஒரு வாரம் வரைக்கும் சுக்கா காய வச்சுட்டோன்னா இந்த வத்தல் ரெடி. இவ்வளோதான். இதுக்கு மட்டும் என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சமாக மோர், தயிர் இல்லை கொஞ்சமாக மோர் எடுத்து இது முங்குற அளவுக்கு இந்த மாதிரி வச்சு இதை கொஞ்சம் நேரம் ஊற போட்டுக்கணும். நல்ல ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கொண்டு போய் காய வைக்கலாம். ஆனால் இது கொஞ்சம் மோராக இருக்கிறனால இதை அப்படியே நம்ம வெயிலில் காய வச்சாலும் அப்பப்போ பரட்டி மட்டும் விடணும். இந்த மோரெல்லாம் அப்சர்வ் ஆகி அப்படியே வந்து அது நல்லாவே சுக்கா காஞ்சிரும். ரெண்டையும் ஒரு வாரம் காய வச்சு எடுத்து வச்சா நமக்கு தேவையான வத்தல் இங்கே பாருங்கள், நான் ஸ்க்ரீனில் காமிக்கிற மாதிரி வத்தல் ரெடி ஆயிரும். இது நம்ம வீட்டில் உள்ள வத்தல் தான். நம்ம வருஷம் வருஷம் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். ஒரு வருஷத்துக்கு தேவையான அளவு நம்ம மாடி தோட்டத்துலேயே வந்துடுங்க. அவ்வளோதான். நான் வெயிலில் கொண்டு காய வச்சுட்டு வந்துடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி மாடி தோட்டம் வச்சு நீங்களும் இதே மாதிரி வத்தல்லாம் போட்டு வச்சுக்கணும். சரிங்களா? Okay, bye. Happy gardening. Take care. Bye.